அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7ஆம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு 2ல் அண்டம் மற்றும் விண்வெளி இந்த பாடப்பகுதியை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாடத்திற்கான, அதாவது அனைத்து பாடத்திற்கான வினாக்களுக்கான விடைகள் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிளேலிஸ்ட்டு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். போன பார்ட் 2 வீடியோ எது வரலும் பார்த்தோம் அப்படின்னா, ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் வரலும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பால்வழி திரள். அதாவது பால்வழி திரள் அப்படின்னா என்ன அப்படின்னா, பால்வழி திரள் அப்படிங்கிறது நம்முடைய சூரிய மண்டலத்தை உள்ளடக்கிய விண்மீன் திரள். அந்த விண்மீன் திரள் சொன்னோம்னா இல்லையா, அந்த விண்மீன் திரள் தான் பால்வழி திரள். சரியா? நம்முடைய சூரிய மண்டலத்தை உள்ளடக்கிய விண்மீன் திரள் தான் பால்வழி திரள். இதோட விட்டம் பார்த்தோம் அப்படின்னா 1,00,000 ஒளியாண்டுகள் ஆகும். இது நம்மளுக்கு கேள்விகள் வரலாம். எத்தனை ஆண்டுகள் பால்வழி திரளின் விட்டம், எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஒளியாண்டுகள்னு கேட்கலாம். 1,00,000 ஒளியாண்டுகள். பால்வழி திரள் பார்த்தோம் அப்படின்னா சூரியனை காட்டிலும் சிறியவையாக இருக்கும். சூரியனை விட எப்படி இருக்கும்? ரொம்ப சின்னதாக விண்மீன்களையும், அதில் எப்படி இருக்க விண்மீன்கள் வந்து சூரியனை காட்டிலும் சிறிய அளவில் இருக்கக்கூடிய விண்மீன்களையும், அது மாதிரி சூரியனை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகமான அளவுடைய வேறு பல விண்மீன்களையும் கொண்டு காணப்படுது பால்வழி திரளில். சூரியனை விட சின்னதாகவும் இருக்கும் விண்மீன்கள், சூரியனை விட பெரியதாகவும் அளவில் பெரியதாகவும் இருக்கக்கூடிய விண்மீன்களையும் கொண்டு காணப்படுவது தான் பால்வழி திரள். இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பால்வழி திரளில் விண்மீன் மண்டலங்கள், தூசி மேகங்கள், இறந்த விண்மீன்கள், புதிதாக பிறந்த விண்மீன்கள், இது எல்லாமே பால்வழி திரளில் இருக்கும். 100 பில்லியன் விண்மீன்களை கொண்டு இருக்கதான் சொல்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பில்லியன் விண்மீன்கள்? 100 பில்லியன் விண்மீன்கள் இந்த பால்வழி திரளில் இருக்கிறதா சொல்கிறாங்க. பால்வழி திரளுக்கு, நமது பால்வழி திரளுக்கு அருகில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆண்ட்ரோமெடா. சரியா? பூமியிலிருந்து நம்ம பார்க்குறப்ப நைட் டைமில் ஒரு ஒளி கற்றை போல் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியும். நைட் டைம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வெற்று கண்களால் பிரித்து பார்க்க முடியாத ஒரு நட்சத்திர தொகுப்பு. அது என்ன பண்ண முடியாது, அந்த நட்சத்திரத்தை பிரித்து பார்க்க முடியாது. அது எப்படி இருக்குன்னா ஒரு ஒளி கற்றை மாதிரி இருக்கும். அதுதான் என்னன்னு சொல்கிறோம், பால் அப்படிங்கிற அடைமொழியை பெற்று வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பால்வழி திரளில் பால் அப்படிங்கிற அடைமொழி இருக்கா இல்லையா, அது வந்து எதுக்காக சொல்கிறோம், அது வந்து ஒளி கற்றை போல் காணப்படுவதனால் அதை சொல்கிறோம். இது வந்து பிரித்து பார்க்க முடியாது நம்ம கண்களால். ஆனால் புராணங்களில் பார்த்தோம் அப்படின்னா புராணங்களில் ஆகாச கங்கா அப்படிங்கிறது இது அழைக்கப்படுது. இந்த பால்வழி திரள் வந்து புராணங்களில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆகாச கங்கா. சரியா? பூமியிலிருந்து பார்க்கும்போது பால்வழி திரள் வந்து ஒரு ஒளி பட்டையாக தோன்றும். அதில் கலீலியோ கலீலி வந்து 1610 பார்த்தோம் அப்படின்னா தொலைநோக்கியை பயன்படுத்தியவர் வந்து கலீலியோ கலீலி நம்மளுக்கு தெரியும். இவர் வந்து 1610 அந்த தொலைநோக்கியின் உதவியுடன் ஒளிப்பட்டை, அந்த பால்வழி திரளை பார்க்குறோம்ல, அந்த ஒளிப்பட்டை வந்து தனிப்பட்ட விண்மீன்களின் தொகுப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. தொலைநோக்கியின் மூலம் பார்க்குறப்ப அது எப்படி இருந்துச்சு? அந்த ஒளிப்பட்டை வந்து ஒரு விண்மீன்களின் தனிப்பட்ட விண்மீன்களின் தொகுப்பாக இருந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. 1920 பார்த்தோம் அப்படின்னா, 20ஆம் ஆண்டு தொடக்க வரையில் பார்த்தோம் அப்படின்னா, 1920 வரையில் வானியலாளர்கள் வந்து பால்வழி திரளானது பிரபஞ்சத்தின் அனைத்து விண்மீன்களையும் கொண்டிருப்பதாக நினைத்திருந்தனர். என்னது? அனைத்து விண்மீன்களையும் இந்த பிரபஞ்சத்தில் பால்வழி திரளானது கொண்டிருக்குது அப்படின்னு 1920 வரையில் நினச்சிருந்தாங்க. எட்வின் ஹபுலின் அப்படிங்கிறவர் அவரோட ஆய்வுகளை பார்த்தோம் அப்படின்னா பால்வழி திரள் அப்படிங்கிறது பல்வேறு பல விண்மீன் திரள்களில் ஒன்றாகும் அப்படிங்கிறத சுட்டி காட்டிருக்காரு. பால்வழி வந்து ஓரிடத்தில் நிலையாக இருப்பதில்லை. அதை அடுத்து என்ன பண்ணுது? ஓரிடத்துல நிலையாக இருக்கிறதில்ல, தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கும். நம்ம சூரிய மண்டலம் விண்மீன் மையத்திலிருந்து சுமார் 27,000 ஒளியாண்டுகள் தொலைவில் தான் பால்வழி திரத்தில் கரத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சூரிய மண்டலம் எங்கே அமைஞ்சிருக்குது? விண்மீன் மையத்திலிருந்து சுமார் 27,000 ஒளியாண்டுகள் தொலைவு, அந்த தொலைவோட பால்வழி திரளின் கரத்தில் அமைஞ்சிருக்கு. சூரிய மண்டலம் வந்து சராசரியாக பார்த்தோம் அப்படின்னா 8,28,000 கிலோமீட்டர் மணி வேகத்தில் பயணிக்குது. இது நம்மளுக்கு கேள்விகள் வரலாம். நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இந்த சடுதியான, இந்த வேகமான, சடுதி அப்படின்னா என்ன? வேகமான, இந்த சடுதியான வேகத்தில் கூட சூரிய குடும்பம் பார்த்தோம் அப்படின்னா பால்வழி திரளை முழுமையாக சுற்றி சுற்றி வருவதற்கு சுமார் எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? 230 மில்லியன் ஆண்டுகள் ஆகிறது. அந்த பால்வழி சூரிய குடும்பம் வந்து அந்த பால்வழி திரளை முழுமையாக சுற்றி வர சுமார் 230 மில்லியன் ஆண்டுகள் ஆகிறது. இதற்கு முன் சூரிய குடும்பம் இதே இடத்துல இருந்தப்ப பூமியில் மனிதர்கள் இல்லை, ஒரு இமயமலை எதுவுமே இல்லை. ஆனால் டைனோசர்கள் வந்து பூமியில் சுற்றி திரிந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. நமது விண்மீன் திரளை பார்த்தோம் அப்படின்னா மையத்தில் சூரியனை போல பில்லியன் மடங்கு அதிக நிறையுடைய ஒரு பயங்கரமான கருந்துளை வந்து காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கருந்துளையை நேரடியாக நம்ம பார்க்க முடியாது. விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதோட ஈர்ப்பு விளைவுகளை கொண்டு அதன் இருப்பிடத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. நமது பால்வழி திரளில் உள்ள போல பல விண்மீன் திரள்களின் இதயத்தில் கருந்துளை இருப்பதாகவும் இது வந்து சொல்கிறாங்க. பால்வழி திரள், இந்த கருந்துளை வந்து பால்வழி திரளில் இருப்பது போல் பல விண்மீன் திரள் இருக்குல்ல, அந்த விண்மீன் திரளின் இதயத்தில் கருந்துளை இருப்பதாக கருதப்படுது. அடுத்து நாம் பார்க்கக்கூடியது விண்மீன் மண்டலம். விண்மீன் மண்டலம் அப்படிங்கிறது பூமியிலிருந்து விண்மீன் மண்டலத்தை நம்ம நைட் டைமில் பார்க்குறப்ப அதை வந்து என்ன பண்ண முடியாது, பிரித்தறிய முடிகின்ற, இது வந்து பிரித்தறிய முடியும். சரியா? பிரித்தறிய முடிகின்ற அந்த விண்மீன்களின் அமைப்பு தான் விண்மீன் மண்டலம்.
சரியா? பூமியிலிருந்து பார்க்கும்போது இரவு வானத்தில் காணப்படும் பிரித்தறிய முடிகின்ற விண்மீன்களின் அமைப்பு தான் என்னது? விண்மீன் மண்டலம் என அழைக்கப்படுகிறது. சர்வதேச வானியல் சங்கம் வந்து 88 விண்மீன் மண்டலங்களை வந்து வகைப்படுத்தி இருக்கு. பழைய விண்மீன் மண்டலங்களில் பலவும் பார்த்தோம் அப்படின்னா கிரேக்க மற்றும் லத்தீன் புராண கதைகளில், கிரேக்க மற்றும் லத்தீன் புராண கதைகள் இருக்குல்ல, அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்களை பெயர்களை வந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதுதான் விண்மீன் கூட்டம். நீங்கள் வானத்தில் பார்த்தாவே இந்த மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க. உர்சா மேஜர் அப்படிங்கிறது சப்த ரிஷி மண்டலம். இந்த உர்சா மேஜர் அப்படிங்கிறது ஒரு பெரிய விண்மீன் மண்டலம். உர்சா மேஜர் அப்படிங்கிறது என்னது? ஒரு பெரிய விண்மீன் மண்டலம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன? சப்தரிசி மண்டலம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். இது வானத்தில் பெரும் பகுதியை வந்து உள்ளடக்கி காணப்படுது. இந்த நட்சத்திர மண்டலத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் என்ன அப்படின்னா இதில் வந்து 7 பிரகாசமான விண்மீன்களின் பெரிய குவளை வந்து இருக்குது. 7 பிரகாசமான விண்மீன்களின் பெரிய குவளை என அழைக்கப்படும் ஒரு குழு இது வந்து இந்திய வானியலின் 7 துறவிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த பெரிய குவளை இந்திய வானியலின் 7 துறவிகள். அந்த 7 பிரகாசமான விண்மீன் இருக்குல்ல, அது வந்து என்னன்னு சொல்கிறாங்க? இந்திய வானியலின் 7 துறவிகள். லத்தீன் மொழியில் பார்த்தோம் அப்படின்னா சிறிய கரடி அப்படிங்கிற பொருள் வந்து பொருள்படும் உர்சா மைனர். உர்சா மைனர் வந்து லத்தீன் மொழியில் என்னன்னு சொல்கிறோம்? சிறிய கரடி. இதை தெரிஞ்சுக்குங்க. இந்த உர்சா மைனர் வந்து எங்கே இருக்குன்னா வடபகுதியில் வானத்தில் வந்து வடபகுதியில் உள்ளது. துருவ விண்மீன், துருவ விண்மீன் போலரிஸ் அப்படின்னு துருவன்னு சொல்லுவாங்க. இந்த விண்மீன் மண்டலத்தில் இது வந்து இருக்குது. இதில் முக்கிய குழு வந்து சிறிய டிப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 7 விண்மீன்களை கொண்டக்கூடியது தான். 7 விண்மீன்களை கொண்ட சிறிய டிப்பர் அந்த குழு. அது மட்டும் இல்லாமல் உர்சா மேஜரில் உள்ள விண்மீன்கள் போல் இது வந்து காணப்படும். சரியா? கிரேக்க புராணங்களில் பார்த்தோம்னா ஓரியன் அப்படிங்கிறது ஒரு வேட்டைக்காரராக இருந்தார். இந்த விண்மீன் மண்டலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 81 விண்மீன்களை வந்து உள்ளடக்கி காணப்படுகிறது. ஓரியன் கிரேக்க புராணங்களில் ஓரியன் வந்து என்னது? ஒரு வேட்டைக்காரர். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை விண்மீன் மண்டலம் இருக்குது? இந்த விண்மீன் ஓரியன் அப்படிங்கிற விண்மீன் மண்டலம் இதில் வந்து 81 விண்மீன்கள் வந்து இருக்கும். இதில் 10 தவிர மற்றவை எல்லாமே நம்ம வெற்று கண்களால் பார்க்க முடியாது. 10 மட்டும் தான் பார்க்க முடியும். மற்றது 81 விண்மீனில் மற்றதெல்லாம் பார்க்க முடியாது. பல்வேறு விண்மீன்கள் பல்வேறு விண்மீன்கள் வந்து ஆண்டு முழுவதும் வெவ்வேறு நேரங்களில் நம்ம வானத்தில் காணப்படும். சூரியனை சுற்றி பூமியின் சுழற்சி காரணமாக இது வந்து நிகழ்கிறது. சரியா? சூரியனை சுற்றி பூமியோட சுழன்றுக்கிட்டே வருது இல்லை, அது காரணமாக தான் இது வந்து நிகழ்கிறது. ஒரே டைமில் எல்லாமே இருக்காது. இது வந்து என்ன எப்படி இருக்கும்? ஆண்டு முழுவதும் விண்மீன்கள் வந்து பல்வேறு விண்மீன்கள் ஆண்டு முழுவதும் வெவ்வேறு நேரங்களில் வானத்தில் காணப்படும். விண்மீன் திரள் போலன்றி விண்மீன் மண்டலங்கள் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒளியியல் தோற்றம் மட்டுமே இருக்கும். இது வந்து உண்மையான பொருட்கள் அல்ல. வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும், ஒளியியல் தோற்றம் மட்டும்தான் இருக்குது, உண்மையான பொருள் அல்ல.
விண்மீன் திரள்களில் விண்மீன்கள் வந்து ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டு ஒரு அமைப்பாக வந்து மாறுது. விண்மீன் மண்டலத்தில் ஒரு விண்மீன் மிக அருகில் இருக்கும், மற்றொன்று வந்து எப்படி இருக்கலாம், தொலைவில் இருக்கலாம். ஒரே இடத்துல இருக்காது. விண்மீன் மண்டலத்தில் ஒரு தொலைவில் இருக்கலாம். ஆனால் வந்து அவை நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரே திசையில் இருப்பதால் ஒரே திசையில் இருக்கும். விண்மீன்கள் வந்து வானத்தில் ஒன்றுக்கொன்று அருகில் இருப்பதால் நம்மளுக்கு வந்து தோன்றும். அடுத்து விண்மீன் மண்டல பெயர்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இதில் இந்திய பெயர் கொடுத்துருக்காங்க, ஆங்கில பெயர். சரியா? விண்மீன் மண்டலங்களின் பெயர் தான் இது. வந்து நம்மளுக்கு வந்து ராசி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராசியில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு இருக்கும். இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் இது வந்து விண்மீன் மண்டலங்களின் பெயர்கள் தான் இது. சரியா? இதில் இந்திய பெயர் என்ன அப்படிங்கிறது, ஆங்கில பெயர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்குங்க. மேசம்னா ஏரிஸ், ரிஷபம்னா டாரஸ், மிதுனம் ஜெமினி, கடகம் கேன்சர், சிம்மம் லியோ, கன்னி விர்கோ, துலாம் லிப்ரா, விருச்சிகம்னா ஸ்கார்பியோ, தனுசு சாஜிட்டேரியஸ், மகரம் வந்து கேப்ரிகான், கும்பம் வந்து அக்வேரியஸ், மீனம் வந்து பிசஸ். ஓகேவா? இதுதான் இதோட ஆங்கில பெயர். இதை தெரிஞ்சுக்குங்க. அடுத்து வந்து விண்மீன்கள் பார்க்கலாம். விண்மீன்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது விண்மீன்கள் நீங்கள் வானத்தில் பார்த்துருப்பீங்க. நைட் டைமில் பார்த்தோம் அப்படின்னா விண்மீன்கள் வந்து இருக்கும். அது வந்து கூட்டம் கூட்டமாக நல்லா பிரைட்னஸாக இருக்கும். ஒவ்வொரு விண்மீன்கள் பார்க்க பெருசாக இருக்கும், ஒவ்வொரு விண்மீன்கள் சின்னதாக இருக்கும், ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க வானத்தில். அது வந்து எப்படி இருக்குன்னா வானத்தில் ஒளிரக்கூடிய ஒரு பொருள் தான் விண்மீன் வந்து. இது வந்து வெற்று கண்களை நம்ம வந்து நைட் டைமில் பார்க்கலாம். தோராயமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6000 விண்மீன்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். தொலைநோக்கி மூலமாக நிறைய விண்மீன்களை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கும். சரியா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஒவ்வொன்றும் அதிகமாக ஒளிர்ற மாதிரி இருக்கும், ஒளி குறைவாகவும் இருக்கும். நீங்கள் வந்து அதோட தொலைவை பொறுத்து இருக்கும். விண்மீன்கள் வந்து ரொம்ப தொலைவில் இருக்கிற மாதிரி, தொலைவில் இருக்கிறனால அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு சிறு புள்ளி போன்று இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒளி புள்ளியாக இருக்கும். அதில் வந்து ஒளியானது நீண்ட தூரம் பயணம் செய்து நம்மை வந்தடைகிறது. அந்த வளிமண்டலத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த நம்ம இப்போ வானத்திலேருந்து நம்ம வந்து இங்கே நீண்ட தூரம் ஒளி வந்து இந்த விண்மீன்களின் ஒளி வந்து நீண்ட தூரம் பயணம் செய்து பூமிக்கு வருதுல்ல, நம்மை வந்தடையுது. நம்ம அதனால தான் அதை பார்க்குறோம். அது வந்து பார்க்குறப்ப எப்படி இருக்கும், நல்லா பிரைட்னஸாக நல்ல மின்னுகிற அமைப்பில் இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் வந்து ஒளியை வந்து நேரான பாதையில் செல்ல அனுமதிக்கிறது இல்லை. அதனால தான் என்ன நடக்குது அப்படின்னா விண்மீன்கள் வந்து நம்மளுக்கு வந்து மின்னுவதாக தோன்றும். சரியா? ஒளி வந்து நேரான பாதையில் செல்ல தடைகள் வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் வந்து ஒளியை நேரான பாதையில் செல்ல அனுமதிக்காது. இதன் காரணமாக தான் விண்மீன்கள் வந்து மின்னுவதாக நம்மளுக்கு வந்து தோன்றுது. பூமிக்கு மிக அருகில் உள்ள விண்மீன் எது அப்படின்னா சூரியன். இதை தெரிஞ்சுக்குங்க.
பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சூரியன் எழுதிக்கலாம். அடுத்த விண்மீன் என்ன அப்படின்னா ஆல்ஃபா சென்டாரி. சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய துணைக்கோள்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு கோளை சுற்றி நிலையான வட்டப்பாதையில் சுற்றும் பொருள் ஒரு துணைக்கோள். ஒரு கோள் இருக்கும், அந்த ஒரு கோளை சுற்றி ஒரு வட்டப்பாதை ஏற்படுத்தி நிலையான ஒரு வட்டப்பாதையில் சுற்றக்கூடிய அந்த பொருள் தான் துணைக்கோள்னு சொல்லுவோம். அந்த துணைக்கோளில் ரெண்டு வகை இருக்குது, இயற்கை மற்றும் செயற்கை கோள்கள் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இயற்கை துணைக்கோள். இயற்கை துணைக்கோள் அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கோளை சுற்றி சுழலும் அனைத்து இயற்கை பொருள்களும் இயற்கை துணைக்கோள் தான் சொல்கிறோம். அவை வந்து நிலவுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இயற்கை துணைக்கோள்கள் என்ன சொல்கிறோம்? நிலவுகள். அது வந்து எப்படி எந்த வடிவமில் இருக்கும்? இந்த நிலவுகள் வந்து கோள வடிவத்தில் இருக்கும். இது வந்து பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கோள்கள் வந்து வலுவான ஈர்ப்பு விசைகளால் ஈர்க்கப்படும், வலுவான ஈர்ப்பு விசைகளால் ஈர்க்கப்படும் விண்கற்களோ எரிகற்களோ கிடையாது. நமது சூரிய குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா புதன் மற்றும் வெள்ளி தவிர மற்ற இருக்கக்கூடிய எல்லா கோள்களும் நிலவுகளை கொண்டிருக்கும். எல்லா கோள்களையும் மூன்று இருக்கும். எதில் இருக்காது? புதன் வெள்ளியில் மட்டும்தான் நிலவு வந்து இருக்காது. மற்ற எல்லாத்துலேயும் நிலவு வந்து இருக்கும். இது தெரிஞ்சுக்குங்க, இது கேள்விகள் வரலாம். அதே மாதிரி பூமிக்கு பார்த்தோம் அப்படின்னா எத்தனை நிலவு இருக்கும்? ஒரே ஒரு நிலவு தான் இருக்கும் பூமிக்கு. அதே சமயம் வியாழன் மற்றும் சனி போன்ற கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா 60க்கும் மேற்பட்ட நிலவுகளை கொண்டு இருக்கும். அதிக அளவில் நிலவுகள் வந்து எதில் இருக்கும்? வியாழன் மற்றும் சனி போன்ற கிரகங்களில் இருக்கும். பூமிக்கு ஒரே ஒரு நிலவு தான் இருக்கும். புதனுக்கும் வெள்ளிக்கும் நிலவுகள் கிடையாது. சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது செயற்கை துணைக்கோள். செயற்கை துணைக்கோள்கள் அப்படின்னா என்னது? இயற்கை அப்படிங்கிறது இயற்கையாக வரக்கூடியது. செயற்கை அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட கோளை, மனிதனால் உருவாக்கப்பட்ட கோளை சுற்றி வரும் வகையில் வடிவமைக்கப்பட்ட பொருட்கள் தான் செயற்கைக்கோள்கள். உலகின் முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னா ரஷ்யாவின் ஸ்புட்னிக் 1 அப்படிங்கிறது தான் உலகின் முதல் செயற்கைக்கோள். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள்னா ஆரியப்பட்டா. இதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. உலகில்னு கேட்டாங்கன்னா உலகில் முதல் செயற்கைக்கோள்னா ரஷ்யாவின் ஸ்புட்னிக் 1, இந்தியாவில் முதல் செயற்கைக்கோள்னா ஆரியப்பட்டா. சரியா? செயற்கைக்கோள்கள் வந்து தொலைக்காட்சி ஒளிபரப்பு மற்றும் வானொலி ஒளிபரப்பு, தொலைக்காட்சி ஒளிபரப்பு, வானொலி ஒளிபரப்பு, இந்த மாதிரி விவசாய விளைச்சல், கனிம வளங்கள், வானிலை முன்னறிவிப்பு, பூமியில் இடங்களை கண்டறிய, இது எல்லாத்துக்குமே பயன்படுத்தப்படுகின்றன. செயற்கைக்கோளின் பயன்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி கேள்விகள் வர்றப்ப இது எல்லாமே நீ தெரிஞ்சுக்கலாம். சரியா? இது எல்லாமே எழுதிக்கலாம். இது எல்லாமே என்னென்ன அப்படின்னா தொலைக்காட்சி ஒளிபரப்பு, வானொலி ஒளிபரப்பில் பயன்படுத்துகிறோம், செயற்கைக்கோள்கள் பயன்படுது. விவசாய விளைச்சலையும் பயன்படுத்துகிறோம். கனிம வளங்களை கண்டறிவதற்கு செயற்கைக்கோள்கள் பயன்படுது. வானொலி முன்னறிவிப்பு அறிவதற்கும் பூமியில் இடங்களை கண்டறிவதற்கும் இது வந்து செயற்கைக்கோளை பயன்படுத்துகிறாங்க.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா இஸ்ரோவில் இருக்குது. இது பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட இந்திய அரசாங்கத்தின் விண்வெளி நிறுவனம் தான் இந்த இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அந்த இடத்துல இருக்குது. இது நோக்கம் என்ன? இப்போ எந்த கேள்விகள் நம்மளுக்கு வரலாம். எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னா இஸ்ரோலன்னு நம்ம சொல்லிடலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ பெங்களூரில் இருக்குது. இந்த இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இதோட நோக்கம் வந்து விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் கிரக ஆய்வின் மூலம் தேசிய வளர்ச்சிக்காக விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், பெருக்குதல் மற்றும் நிலைநிறுத்துதல். இதுதான் விண்வெளி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் கிரகங்களை ஆய்வு செய்கிறது மூலமாகவும் தேசிய வளர்ச்சிக்காக அந்த விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுக்காகவும் அதை பெருக்கிறதுக்காகவும் நிலைநிறுத்துறதுக்காகவும் உதவியாக இருக்குது. இதுதான் இதோட நோக்கம், இதோட செயல்பாடுகளே இதுதான். சரியா? அடுத்து 1962ஆம் ஆண்டு விஞ்ஞானி விக்ரம் சாராபாயால் வடிவமைக்கப்பட்ட விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு, அதாவது INCOSPR இன்கோஸ்பர் எனும் நிறுவனத்தின் மாற்றியமாக 1969இல் இது வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து என்னது? இது வந்து 1962ஆம் ஆண்டு விஞ்ஞானி விக்ரம் சாராபாயால் வடிவமைக்கப்பட்ட அந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு, விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு என்னும் அந்த நிறுவனத்தின் மாற்றியமாக 1969இல் இது வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை பற்றி நம்ம பார்க்குறப்ப இந்தியாவின் விண்வெளி நடவடிக்கைகளுக்கான நிறுவனமாக இஸ்ரோ வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்து விண்வெளித்துறையால் நிர்வகிக்கப்பட்டு இந்திய பிரதமருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறது. இது எல்லாம் சமர்ப்பிக்கிறது. இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடியது, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. அடுத்து இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா இஸ்ரோவினால் கட்டமைக்கப்பட்டு சோவியத் யூனியனால் 19 ஏப்ரல் 1975 வந்து நிலைநிறுத்தப்பட்டது. எந்த ஆண்டுன்னு நம்மளுக்கு கேட்கலாம். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா வந்து இஸ்ரோவினால் தான் கட்டமைக்கப்பட்டுச்சு. சரியா? இது வந்து எங்கே எது நிலைநிறுத்த? சோவியத் யூனியனால் எந்த ஆண்டு எந்த மாதங்களுக்கு இது நிலைநிறுத்தப்பட்டது. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஏவுகலம் மூலம் சுற்றுப்பாதையில் ஏவப்பட்ட முதல் துணைக்கோள் அப்படிங்கிற பெருமை வந்து 1980இல் SLV-3 மூலம் ஏவப்பட்ட ரோஹிணி அப்படிங்கிற செயற்கைக்கோளை சாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரோ அதுக்கப்புறம் இரண்டு வித ஏவுகலங்களை வந்து உருவாக்குச்சு. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏவுகலம் வந்து துருவ செயற்கைக்கோள் ஏவுகலம் PSLV அப்படின்னு சொல்லுவாங்க, போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். இது எக்ஸ்பேன்ஷன் கேட்கலாம், இதையும் பார்த்துக்குங்க. அதாவது செயற்கைக்கோள்களை துருவ சுற்றுப்பாதையில் செலுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த துருவ செயற்கைக்கோள் ஏவுகலம் PSLV. அடுத்து பார்க்கக்கூடியது GSLVனா புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் ஏவுகலம். GSLVனா ஜியோ சிங்கார்னஸ் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்.
அதாவது செயற்கைக்கோள்களை புவிசார் வட்டப்பாதையில் நிலைநிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் இஸ்ரோ வந்து இந்த ஏவுகணைகளை உருவாக்கியது. இந்த ராக்கெட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள்கள் மற்றும் பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை விண்ணில் வந்து ஏவிச்சு செயற்கைக்கோள் வழி செலுத்துதல் அமைப்புகளான ககன் மற்றும் IRNSS போன்றவை வந்து நிறுவப்பட்டுச்சு. ஜனவரி 2014 பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரோ உள்நாட்டு கிரையோஜெனிக் இயந்திரம் பொருத்தப்பட்ட GSLV D5 D5 உதவியுடன் GSAT 14 செயற்கைக்கோளை வந்து விண்ணில் வந்து நிலைநிறுத்துச்சு. இது அடுத்தடுத்து என்னென்ன பண்ணாங்க இஸ்ரோவில் பார்க்கலாம். இஸ்ரோ 2008 பாருங்கள், அக்டோபர் 22ஆம் தேதி சந்திரயான் 1 அப்படிங்கிற சந்திரனை சுற்றும் துணைக்கோளில் வந்து ஏவிச்சு. 2013 நவம்பரில் பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் தேதி நவம்பர் 5ஆம் தேதி செவ்வாய் கிரகத்தை சுற்றும் மங்கள்யான் அப்படிங்கிற துணைக்கோளையும் இதை வந்து செலுத்தினாங்க. அடுத்து மங்கள்யான் 2014 செப்டம்பர் 24, மங்கள்யான் வந்து 2014 செப்டம்பர் 24 அன்று செவ்வாயின் சுற்றுப்பாதையில் நுழைந்து முதல் முயற்சியிலேயே செவ்வாயை அடைந்த நாடு அப்படிங்கிற பெருமை இந்தியாவிற்கும், செவ்வாயின் சுற்றுப்பாதையை தொடும் உலகின் 4வது விண்வெளி நிறுவனம் மற்றும் ஆசியாவின் முதல் விண்வெளி நிறுவனம் அப்படிங்கிற பெயரை வந்து இஸ்ரோவிற்கு பெற்று தந்துச்சு. மங்கள்யான் வந்து PSLV XL C25 ஏவுகணை மூலம் இது வந்து ஏவப்பட்டது. அடுத்து ஜூன் 18 2016ஆம் ஆண்டு ஜூன் 18 பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரோ வந்து திருப்பி ஒரே ஏவுகணை மூலம், ஒரே ஒரு ஏவுகணை மூலம் என்னது எத்தனை செயற்கைக்கோளை வந்து ஏவச்சு அப்படின்னா விண்ணிற்கு அனுப்பிச்சு சாதனை படைச்சிச்சுன்னா 20 செயற்கைக்கோளை விண்ணிற்கு அனுப்பி சாதனை படைச்சிச்சு. அடுத்து 2017 பிப்ரவரி 15ஆம் தேதி ஒரே ஏவுகலத்து மூலமாக, அதாவது PSLV C37ங்கிறது ஏவுகலத்து மூலமாக இது வந்து உலக சாதனை பெற்றுச்சு. 104 செயற்கைக்கோளை வந்து ஒரே ஏவுகலத்து மூலமாக என்னது விண்ணிற்கு அனுப்பி உலக சாதனையை படைச்சிச்சு. எப்போ அப்படின்னா 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி. இஸ்ரோ தனது மிக கனமான செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்தக்கூடிய புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள், அதாவது GSAT புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் ஏவுகலமான GSLV MK3 மூலம் GSAT 19 எனும் துணைக்கோளினை 2017ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி வட்டப்பாதையில் நிறைவேச்சு. இதன் மூலம் 4 டன் கனமுடைய செயற்கைக்கோளை நிறுவும் நிறுவனமாக இஸ்ரோ வந்து மாறியது. படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சு வந்துச்சு. நிறைய சாதனைகள் புரிந்தது இஸ்ரோ நிறுவனம். சரியா? இஸ்ரோ 2019 ஜூலை 22ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சந்திரயான் 2 அப்படிங்கிற செயற்கைக்கோளை வந்து புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் ஏவுகலம், அதாவது GSLV MK3 M1 மூலம் சந்திரனுக்கு ஏவியது. 2019 ஆகஸ்ட் 20ஆம் அன்று சந்திரனின் சுற்றுப்பாதையில் இது வந்து நுழைஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது இஸ்ரோவோட சாதனைகள். அடுத்து உங்களுக்கு தெரியுமா பகுதியில் 1989 கலீலியோ கலீலி வந்து வியாழன் சார்ந்த விண்வெளி நுண்ணாய்வு கலனுக்கு அவரது பெயர் சூட்டப்பட்டு நினைவு கூறப்பட்டார். சரியா? கலீலியோ கலீலி வந்து வியாழன் சார்ந்த விண்வெளி நுண்ணாய்வு கலனுக்கு வந்து அவரோட பெயரை சூட்டினாங்க. 14 வருட விண்வெளி பயணத்தில் இந்த கலன் வந்து இதிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சிறு கலனுடன் இணைந்து வியாழன் கஸ்ப்ரா அப்படிங்கிற சிறுகோள், சூமேக்கர் லெவி 9 என்னும் வால் நட்சத்திரத்தினால் வியாழனில் ஏற்பட்ட தாக்கம், யூரோப்போ, காலிஸ்டோ, இயோ மற்றும் அமல்தியா போன்றவற்றை வந்து ஆராய்ச்சி செஞ்சிச்சு. வியாழனின் ஒரு நிலவுடன் கலீலியோவின் மோதலை தடுப்பதற்காக இதன் பணியில் முடிவில் செப்டம்பர் 2003 வியாழனின் மோதச் செய்து சிதைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவர் யார் அப்படின்னா சுப்பிரமணியன் சந்திரசேகர் அப்படிங்கிறதான் இவர். இவர் வந்து அக்டோபர் 19 1910 இவரோட காலம், ஆகஸ்ட் 21 1995 வரல இவரோட காலம். இவர் வந்து இந்திய அமெரிக்க விண்வெளி இயற்பியலாளர். இவர் வந்து யாருன்னா சுப்பிரமணியன் சந்திரசேகர். இவர் வந்து 1983ஆம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா இயற்பியலுக்கான நோபல் பரிசு இவருக்கும் வில்லியன் ஏ ஃபவுலர் என்பவருக்கும் பகிர்ந்து வழங்கப்பட்டது. இவரது விண்மீன் பரிணாம வளர்ச்சியின் கணித ரீதியான செயல்பாடுகள், விண்மீன்கள் மற்றும் கருந்துளைகளின் பரிணாம படிகளின் கோட்பாட்டு மாதிரிகள் பலவற்றை அளித்தது. சந்திரசேகர் தமது வாழ்நாளில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையான இயற்பியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டார். சரியா? இப்போ இந்த பாடத்தில் முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. நம்மளோட ரீகால் பண்ணிக்கலாம் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நினைவில் கொள்ள வேண்டிய நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பிரபஞ்சத்தை குறித்து படிக்கும் படிப்புக்கு என்ன பெயர்? வானியல். பிரபஞ்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா விண்மீன் திரள்கள், கோள்கள், விண்மீன்கள், விண்கற்கள், துணைக்கோள்கள், பருப்பொருள் மற்றும் ஆற்றலில் அடங்கி இருக்கும். வளர்பிறை காலத்தில் உள்ள நிலவு முதல் கால்பாகம் எனவும், தேய்பிறை காலத்தில் உள்ள நிலவு மூன்றாம் கால்பாகமும் எனவும் அழைக்கப்படுது. பிறை நிலவு என்பது நிலவானது அரையளவு ஒளியை விட குறைந்த அளவு ஒளியில் இருக்கக்கூடிய காலம்தான் பிறை நிலவு. குமிழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது குமிழ் நிலவு அப்படிங்கிறது நிலவானது அரையளவு ஒளியை விட அதிக ஒளியில் இருக்கக்கூடிய காலம்தான் குமிழ்னு சொல்லுவோம். கோள்கள் வந்து தங்கள் பாதையை திருப்பிக் கொள்ளும் நிகழ்வு வந்து பிற்போக்கு இயக்கம். பிற்போக்கு இயக்கம் என்ன அப்படின்னு கேள்விகள் கேட்டாங்கன்னா எழுதிக்கலாம். கோள்கள் தங்கள் பாதையை திருப்பிக் கொள்ளும் நிகழ்வு தான் பிற்போக்கு இயக்கம். நம் முன்னோர்கள் கூறிய புவி மைய கோட்பாடானது பூமியை மையமாக கொண்டும் சூரியன் மற்றும் மற்ற கோள்களை சுற்றி வருகிறது அப்படிங்கிற கூறுறாங்க. சூரிய மைய கொள்கை வந்து சூரியனை மையமாக கொண்டு பூமி மற்றும் மற்ற கோள்கள் சுற்றி வருகின்றன அப்படின்னு கூறுறாங்க. சூரிய மைய கொள்கைக்கு கண்கூடான நிரூபணத்தினை கலீலியோ தந்தார். ஒரு விண்மீன் திரள் என்பது ஈர்ப்பு விசையால் ஒருங்கமைக்கப்பட்ட அநேக விண்மீன்களின் தொகுப்பு தான் விண்மீன் திரள். புவியிலிருந்து பார்க்கும்போது தென்படும் விண்மீன் கூட்டங்களின் தொகுப்புக்கு வந்து விண்மீன் மண்டலம் அப்படிங்கிற பெயர். விண்மீன் மண்டலம் அப்படின்னா என்னன்னா புவியிலிருந்து பார்க்கும் பொழுது தென்படும் அந்த விண்மீன் கூட்டங்களின் தொகுப்பு தான் விண்மீன் மண்டலம். நிலையான சுற்றுப்பாதையில் கோள்களை சுற்றி வரும் பொருள்களுக்கு துணைக்கோள்கள் என்று பெயர். துணைக்கோள்கள்னு என்ன அப்படிங்கிறத எழுதிக்கலாம். அடுத்து பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் தான் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் ISRO. சரியா? இதை பற்றி சுருக்கமாக இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை ஒரு இதில் இந்த பாடத்தை முழுவதுமே கொடுத்துட்டாங்க. முதல்ல பிரபஞ்சம்னா என்ன அப்படிங்கிற ஷார்ட் ஃபார்மை பாருங்கள். பிரபஞ்சம்னா விண்மீன் திரள், நட்சத்திரங்களின் தொகுப்பு அடங்கியது. இதில் செயற்கைக்கோள் இருக்குது. ISRO வந்து விண்ணில் செலுத்துறது தான் செயற்கைக்கோள். இதில் பார்த்தோம் அப்படின்னா கோள்கள் அப்படிங்கிறது என் துணைக்கோள்கள் சுற்றி வரும் துணைக்கோள்கள் கோள்களை சுற்றி வரும் விண்பொருள்கள் தான் கோள்கள். நட்சத்திரங்களை சுற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கோள்கள்னால் நட்சத்திரங்களை சுற்றி சுழலும் பொருட்கள் தான் கோள்கள். ஒளிரும் விண்பொருள்கள் வந்து ஒளியை உமிழ்கின்றன, அதுவே விண்மீன். பால்வழி திரள்னா நமது சூரிய குடும்பம் உள்ள விண்வெளி திரள் தான் பால்வழி திரள். அடுத்து பிரபஞ்சம் எப்படி உருவாகுது அப்படின்னா பெருவெடிப்பு கோட்பாடு மூலம் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. பல பில்லியன்கள் ஆண்டுகளுக்கு முன்பு விண்வெளி மற்றும் நேரம் ஒன்றாக வெளிப்பட்டனன்னு சொல்கிறாங்க. அடுத்து புவி மைய கோட்பாடு அப்படிங்கிறது பூமி மையத்தில் உள்ளது போல் இருக்கிறது தான் புவி மைய கோட்பாடு. அதை சுற்றி தான் இது சூரியனும் நிலவு சுற்றி வருதுன்னு சொல்கிறாங்க. அதான் புவி மைய கோட்பாடு. சூரிய மைய கோட்பாடுனா சூரியனை மையத்தில் வச்சு தான் மற்ற கோள்கள் கிரகங்களை சுற்றி வருதுன்னு சொல்கிறது தான் சூரிய மைய கோட்பாடு. இதில் வந்து வடிவங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு வடிவங்கள். இங்கே பாருங்கள், சுழல் விண்மீன் திரள்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா தட்டையான சுழலும் வட்டு நட்சத்திரங்களை கொண்டு காணப்படும். நீள்வட்ட விண்மீன் திரள் வந்து நீள்கோள வடிவத்தில் இந்த மாதிரி இருக்கும். ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் வந்து இந்த மாதிரி ஒழுங்கற்று காணப்படும். சரியா? அடுத்து இந்த பாடத்திற்கான வினாக்களுக்கான விடைகள் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் அதற்கான விடைகளை பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.